ஜெயா சர்வகதே தேவி பத்ரகாளி நமோஸ்துதே. பக்த கோடி பெருமக்களுக்கு அநேக கோடி நமஸ்காரங்கள். இந்த நவராத்திரி விழா அப்படின்றது எப்படி வந்தது, எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னாக்கா, மகிஷாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரனானவன் பிரம்மாவை நோக்கி பன்னெடுங்காலமாக தவம் பண்ணி அந்த தவத்துக்கு மகிழ்ந்த தேவர்கள் பிரசன்னமாகி கேட்குற வரத்தை கொடுக்குறாங்க. மகிஷாசுரன் என்ன வரம் கேட்குறான் அப்படின்னாக்கா, எனக்கு பெண்ணை தவிர வேறு எவராலும் மரணம் ஏற்படக்கூடாது, மிருகங்களாலோ இயற்கையினாலோ தேவர்களாலோ மரணம் ஏற்படக்கூடாது, ஒரு பெண் கையால் மட்டும்தான் எனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்ற வரத்தை கேட்குறாங்க. தேவர்களும் அந்த வரத்தை கொடுத்துட்றாங்க. அந்த தவத்துக்கு மெச்சி அந்த வரத்தை கொடுக்கவும் மகிஷாசுரன் நமக்கு எதிரிகள் யாரும் கிடையாது, சாதாரணமான ஒரு பெண்ணால் நமக்கு மரணம் ஏற்படாது அப்படின்ற ஒரு ஆணவத்தினால் இந்திரலோகம் தேவலோகம் எல்லாத்துலேயும் சண்டைக்கு போய் எல்லாரையும் துன்புறுத்தி அட்டகாசம் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது தேவாதி தேவர்கள் முனி ரிஷிகள் எல்லாருமே எல்லாரையும் காப்பாற்றணும்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட போய் கேட்கும் பொழுது அது ஏற்கனவே கொடுத்த வரம் அப்படின்றதுனால என்ன செய்யலாம் அப்படிங்கிறத ஆலோசனை பண்ணி அவர் சொல்கிறாரு. முப்பெரும் தேவியரின் சக்தியை ஒன்றாக சேர்த்து அந்த தேவியினுடைய அனுகிரகத்தால் தான் சூரனை சம்ஹாரம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும் தேவர்கள் எல்லோரும் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய அந்த முப்பெரும் தேவியனுடைய அனுகிரகம் வேண்டி பிரார்த்தனை பண்ணுறாங்க. அந்த பிரார்த்தனைக்கு மனமிறங்கி அம்பிகை மலை, அலை, கலை என்று சொல்லக்கூடிய மூன்று வடிவமாக இருக்கக்கூடிய அம்பிகையானவள் ஆதி பராசக்தியின் சுரூபமாக மகிஷாசுரமர்தினியா முப்பெரும் தேவியரும் ஒரே சக்தியாக உருவெடுத்து வரும்பொழுது தேவர்கள் எல்லாரும் தங்களுடைய ஆயுதத்தை அந்த அம்பாளுக்கு கொடுத்து அந்த மகிஷாசுரனோட சண்டை யுத்தம் நடத்துகிறாங்க அம்பிகா. இதில் 9 நாள் அப்படிங்கும் பொழுது மகிஷாசுரனுடைய படையில் இருக்கக்கூடிய சண்டமுண்டர்கள், நிசும்பம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய சும்ப நிசும்பன் என்று சொல்லக்கூடிய படையில் இருக்கக்கூடிய அந்த அரக்கர்களை எல்லாம் அழித்து 10ஆம் நாள் மகிஷாசுரனை வதம் செஞ்ச அந்த தசமியினால் விஜயதசமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அதுவும் இந்த ஊத்துமலை சாமுண்டீஸ்வரி அம்மனுடைய திருக்கோவிலில் இது முதல் வருஷ நவராத்திரி விழா. இந்த கோயிலானது நான் சின்ன பையனாக இருக்கும் பொழுதிருந்து இருக்குது. கீழே சின்னதாக ஒரு குடிலில் இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு தகர கொட்டகையில் இருந்தது. இந்த கோயில் வந்து இவ்வளோ தூரம் இன்றைக்கி பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு காரணகர்த்தா ஐயா மகாஸ்திரி கங்கா புவனா ஜெயராமன் என்று சொல்லக்கூடிய அந்த பெரியவர் தான். அவர் வந்து இந்த கோயிலை கட்டணும் அப்படின்றது தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தவமாக வச்சு வாழ்ந்தார். அந்த மகா பெரியவருடைய கடும் உழைப்பினால் சுமார் ஒரு 20 வருஷ காலங்கள் இந்த தேவாலயம் எழும்புறதுக்கு 20 வருஷ காலங்கள் ஆச்சு. இந்த கல்காரம், இந்த அம்பாள் ரொம்பவும் அருமையாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அம்மா உட்கார்ந்துருக்கிற கோலம் ஆனந்த கண்ணீர் வருது. அந்த ஐயா எவ்வளோ பாடுபட்டாரோ அதுக்குண்டான பலன் அவருடைய தவ புதல்வன், அவங்களுடைய மருமகள் கங்காதரன் புவனேஸ்வரி அவங்க தலைமையில் இந்த கும்பாபிஷேகம் சீரும் சிறப்புமாக நடந்து இன்றைக்கி முதலாம் ஆண்டு நவராத்திரி விழாவானது இவ்வளவு சிறப்பாக நடக்குதுன்னாக்கா இங்கே வரக்கூடிய பக்தர்கள், இதுக்கு முழுமையாக ஏற்பாடு செஞ்சு கொடுக்கக்கூடிய நிர்வாகத்தர்கள், இந்த கோயிலுக்கு வந்து போகிற மக்களுடைய ஒரு கைங்கரியங்கள், இதனால் இந்த கோயில் இன்றைக்கி இவ்வளோ சிறப்பாக பூஜைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. முதலாம் ஆண்டு நவராத்திரி விழா இந்த வருஷம் ஒரு நாள் அதிகமாக வருது. இன்றைக்கி 9ஆம் நாள், அஷ்டமியும் நவமியும் 2 திதியும் இருக்குது இன்றைக்கி. இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி நம்ம கங்காதரன் ஐயாவுடைய 50வது பிறந்த நாளும் இன்றைக்கி சிறப்பான ஒரு பூஜையாக இன்றைக்கி ஏற்பாடு பண்ணி இந்த அழகான மேடையில் தோரணங்கள், லைட் இதெல்லாமே ஏற்பாடு பண்ணி உள்ள மூலவருக்கு இன்றைக்கி மனம் நிறைஞ்சி அலங்காரம் பண்ணி இந்த பூஜையானது சிறப்பாக நடக்குது. இந்த கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் அவங்களுடைய குடும்பங்கள் எல்லாமே அவங்க வேண்டும் வரங்கள் அனைத்தும் கிடைச்சி மேலும் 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 உயர வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இன்றைக்கி 9ஆம் நாள் சகஸ்ரநாம லலிதா சகஸ்ரநாம பூஜையை ஆரம்பிக்கிறோம். சிவா.
சர்வவிக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீமத்தக்ஷணாமூர்த்தயே நமஹ. சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அஞ்ஞாந்ததிமிராந்தஸ்ய ஞானாந்தஜனசலாயः சக்ஷுரோன்மீலினம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதே ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. நமஸ்தே ராமலிங்காய சூடாம்பிகாய நமோ நமஹ. ஸ்வாயம்புமனுவே நித்யம் நமோ தேவாங்கரூபிணி. வித்யாதரச்சித்ரயோகி சாதுகோ புஷ்பதந்தः வேதாளோ வரருஷேர்தாசோ தேவாங்கசப்தாவதார நாமः. ஜயத்வம் தேவி சாமுண்டே ஜய பூதார்த்தபகாரிணி ஜய சர்வகதே தேவி பத்ரகாளி நமோஸ்துதே. சுமுகசைகதந்தச்சக்கபிலோகஜகர்ணः லம்போதரஸ்ய விகடோ விக்னராஜோ கணாதிபா தூமகேதோர்கணாத்யக்ஷோ பாலச்சந்திரோ கஜானனः வக்ரதுண்டோ சூர்பகர்ணோ ஹேரம்பஸ்கந்தபூர்வஜः ஷோடசைத்தானி நாமானி எப்ப.
சேலம் sri bhakthi TV சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.